பிரபல யூடியூபர் மற்றும் சவுக்கு மீடியாவின் சிஇஓ ஆன savukku shankar சமீபத்தில் ஒரு யூடியூபிற்கு பேட்டியளித்திருந்தார். அதில் போலீஸ் அதிகாரிகள் பற்றியும் பெண் போலீசார் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்திருந்தார். குறித்து கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேனி விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கைது செய்தனர். அதன் பின்னர் அவரை அழைத்து வந்து ஒன்றாவது ஜுடிசியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்த நிலையில் சவுக்கு சங்கரின் சர்ச்சை கருத்துக்கள் தொடர்பான வீடியோவை வெளியிட்டதாக தனியார் யூடியூப் சேனல் மீது கோவை கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் இரண்டாவது சேனலை சேர்த்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் savukku shankar உயிருக்கு கோவை மத்திய சிறையில் ஆபத்து இருப்பதாக சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். அதற்கு முன்னதாக கோவை அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்துவிட்டு சிறையில் அடைப்பதற்கு முன்பு சிறையில் உள்ள மருத்துவமனையில் சவுக்கு சங்கரை பரிசோதனை செய்துவிட்டு சிறையில் அடைத்தனர். அப்போது உடலில் எந்தவிதமான காயங்கள் ஏற்படவில்லை என்றும் சிறையில் அடைத்த பிறகு காயம் ஏற்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் சனிக்கிழமை இரவு savukku shankar பத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் பிளாஸ்டிக் பைப்பில் துணி சுற்றி பலமாக தாக்கியுள்ளனர். இதில் சவுக்கு சங்கருக்கு உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இன்று சவுக்கு சங்கரை வழக்கறிஞர் சிறையில் நேரில் சந்தித்ததாகவும் வழக்கறிஞர் கூறினார். மேலும் சவுக்கு சங்கர் உயிருக்கு கோவை மத்திய சிறையில் ஆபத்து இருப்பதாகவும் ஏற்கனவே கடலூரில் சிறை கண்காணிப்பாளராக இருந்த செந்தில்குமார் தற்போது கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளராக இருப்பதால் சவுக்கு சங்கரை பழிவாங்கும் நோக்கில் கோவையில் வழக்கு பதிவு செய்து சித்திரவதை செய்து வருவதாக வழக்கறிஞர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் அராஜகம் செய்து வருவதாகவும் தொடர்ச்சியாக தமிழகத்தில் லாக்அப் மரணம் நடந்து வருவதாக வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். சவுக்கு சங்கருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி தலையிட்டு சவுக்கு சங்கரை நேரில் பார்க்க வேண்டும் என மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்தார்.